3 புதிய மசோதாக்களை தாக்கல் செய்திருக்கிறார்கள். ஏற்கனவே உபா சட்டம் என்கிற பெயரில் ஒன்றிய பிஜேபி அரசாங்கத்துக்கு எதிராக கருத்து சொல்பவர்கள், கட்டுரை எழுதுபவர்கள், பேசுபவர்கள் யாராக இருந்தாலும் விசாரணை இல்லாமல், கால வரையறை இல்லாமல் சிறையில் அடைப்பதற்கான ஒரு சட்டம்தான் உபா சட்டம் என்பது. அந்த சட்டத்தின் கீழ்தான் ஸ்டான் சுவாமி, வரவரராவ் உள்ளிட்ட ஏராளமான அறிஞர்கள் கைது செய்யப்பட்டு பல ஆண்டு காலம் சிறையில் வைக்கப்பட்டிருந்தார்கள். பிறகு பொதுவான சிவிலியன்கள் உட்பட அவர்களை எல்லாம் கைது செய்யக்கூடிய வகையில் குற்றவியல் நடைமுறை சட்டத்தை திருத்தி BNS என்கிற பெயரில் ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வந்து போராடுபவர்களை அல்லது அரசுக்கு எதிராக கருத்து சொல்பவர்களை எல்லாம் கைது செய்யக்கூடிய வகையில் சட்டத்தை திருத்தினார்கள். இப்போது முதலமைச்சர்கள், அமைச்சர்கள், பிரதமர் உட்பட யாராக இருந்தாலும் 30 நாட்கள் சிறையில் இருந்தால் அவர்களை தானாகவே அவர்கள் பதவி விலக நேரிடும் என்கிற ஒரு புதிய மசோதாவை நேற்றைய தினம் தாக்கல் செய்திருக்கிறார்கள். ஏற்கனவே அமலாக்கத்துறை அல்லது மத்திய புலனாய்வுத்துறை போன்ற நிறுவனங்களை பயன்படுத்தி எதிர்கட்சி முதலமைச்சர்கள், அமைச்சர்கள் வீடுகளில் ரெய்டு என்கிற பெயரில் கைது செய்யப்பட்டு அல்லது பொய் வழக்கு போடுவது, சிறையில் அடைப்பது போன்ற சட்டவிரோதமான நடவடிக்கையை ஏற்கனவே அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதன் மூலமாக எவர் மீது வேண்டுமானாலும், எந்த ஒரு பிடிக்காத அமைச்சர், பிடிக்காத முதலமைச்சர் யார் மீது வேண்டுமானாலும் இத்தகைய மத்திய ஏஜென்சிகளை அனுப்பி பொய் வழக்கிலே கைது செய்து 30 நாட்களுக்கு மேலாக நிச்சயமாக அவர்களால் வைக்க முடியும். இது முழுக்க முழுக்க ஜனநாயகத்துக்கு விரோதமானது, கூட்டாட்சி கோட்பாட்டுக்கு எதிரானது, மாநில அரசாங்கங்களுடைய உரிமைகளுக்கு எதிரானது. ஆகவேதான் இது எதிர்கட்சிகளுக்கு மட்டுமல்ல, நாளைக்கு அமித்ஷா பிரதமர் போன்ற, பிரதமர் மோடி போன்றவர்களுக்கு பிடிக்காத பிஜேபி கட்சியினுடைய முதலமைச்சர்களை கூட இந்த சட்டத்தை பயன்படுத்தி அவர்களை பதவியிலிருந்து அப்புறப்படுத்துவதற்கான ஆபத்து என்பது இருக்கிறது. ஆகவே இது போன்ற சட்டங்களை பாராளுமன்றத்திலே மெஜாரிட்டி இருக்கிறது என்கிற திமிர்த்தனத்தில் தங்களுக்கு தாங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாம் சட்டத்தை உருவாக்குவது என்பது ஜனநாயக நாட்டில் அனுமதிக்க முடியாத ஒன்று. ஆகவே இந்த மசோதாவை எதிர்கட்சிகள் மட்டுமல்ல, ஆளுங்கட்சியில் உள்ள இந்தியாவுடைய ஜனநாயகத்தை, கூட்டாட்சி கோட்பாட்டை, மாநில அரசாங்கங்களுடைய உரிமைகளை மதிக்கக்கூடிய அனைவரும் எதிர்க்க வேண்டிய மிக மோசமான ஒரு சட்டம் என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரை பாராளுமன்றத்திற்கு உள்ளும் வெளியிலும் இந்த புதிய மசோதாவை எதிர்த்து வலுமிக்க கண்டன போராட்டங்களை நடத்துவதற்கு நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். தமிழ்நாடு முதலமைச்சர் உட்பட கேரள முதலமைச்சர் உட்பட பலரும் இதற்கு எதிரான வலுவான கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். உடனடியாக இந்த புதிய மசோதாவை ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் திரும்ப பெறுவது ஒன்றுதான் இதற்கான ஒரே வழி. அவர்கள் திரும்ப பெற வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வற்புறுத்தி கேட்டுக்கொள்கிறேன்.